I am வெயிட்டிங்க. இதாங்க மூக்குத்தி அவரை எவ்வளவு அழகா வந்திருக்கு பாருங்க. செடியே பக்கத்தில் முதன் முறையாக மூக்குத்தி அவரை. அடுத்து பாத்தீங்கன்னா ஏர் பொட்டேட்டோங்க. இது பாத்தீங்கன்னா ஒண்ணு வாங்கி. Hi friends, welcome to Santhiya's kitchen. அனைவருக்கும் காலை வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம கார்டன்ல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நமக்கு கொஞ்சம் புதுசு தாங்க. நம்ம கார்டனிங்கே கொஞ்சம் புதுசு தான். இது பாத்தீங்கன்னா விதை போட்டு செடி அழகா முளைச்சு வந்துடுச்சு. இது வரைக்கும் நீங்களும் நம்ம கார்டனிங்ல பார்த்துருக்க மாட்டீங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அது எப்படி நமக்கு கிடைச்சதுன்னு ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா பக்கத்துல ஒரு அண்ணா கார்டனிங் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எங்க ஹஸ்பண்ட் தான் போயிட்டு வந்தாங்க. போனப்ப பாத்தீங்கன்னா மூக்குத்தி அவரை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த அண்ணா பேர் வந்து குணசேகரன். ஆஹ் கொடுத்து விட்டு இருந்தாங்க. அது வந்து போட்டோம், எங்களுக்கு வரல. சரி இன்னொரு நாள் வாங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி நானும் போயிட்டு அவங்க கார்டனிங்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருந்தது. அதெல்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு ஆஹ் திரும்பவும் பாத்தீங்கன்னா மூக்குத்தி அவரை, அதுக்கப்புறம் சிவப்பு பொன்னாங்கண்ணி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏர் பொட்டேட்டோ இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா மூக்குத்தி அவரை போட்டோம், செடி அழகா வந்துடுச்சு. அதெல்லாம் பார்க்கலாம். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா குணசேகரன் அண்ணாக்கு ஒரு thanks சொல்லிடலாம். வாங்க இப்ப போயிட்டு நம்ம மூக்குத்தி அவரை பார்க்கலாம். பாருங்க மூக்குத்தி அவரை இதுதாங்க. பாருங்க சூப்பரா வந்திருக்கு. செடியே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கு. பாருங்க செடியே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கு. இது அழகா இருக்குங்க. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது எப்படி காய் வரும்னு பாக்குறதுக்கு. ஆஹ் இந்த பார்ட்ஸ்லயும் போட்டோம். இதுல பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்திருக்கு, இன்னொன்னு வருதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா ரெண்டுமே வந்துருச்சுங்க. சூப்பரா வந்திருக்கு. பாருங்க மூக்குத்தி அவரை வந்து நல்லா வந்துடுச்சு. ஆஹ் இது எப்படி வரும் எப்படி காய்க்கும்னு பார்க்க எனக்குமே ஆசையா இருக்கு. I am வெயிட்டிங்க. நம்ம தோட்டத்தில் முதன் முறையாக மூக்குத்தி அவரை ஹாப்பியா இருக்கு. அடுத்து என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிவப்பு பொன்னாங்கண்ணிங்க. இங்க பாருங்க வாங்கிட்டு வந்து நட்டு இருக்கோம். அழகா துளிர் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பாத்தீங்கன்னா ஹெல்த்துக்கும் நல்லது இல்லையா, அதனால வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேங்க. நல்லா வந்திருக்கு, சூப்பரா வந்திருக்கு பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கீரை பார்க்கலாங்க. நம்ம போட்டது சிறுகீரை போட்டு எடுத்து யூஸ் பண்ணி முடிச்சாச்சு. அது முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா அரைக்கீரை போட்டுக்கோ. இங்க பாத்தீங்களா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. அரைக்கீரை எவ்வளவு அழகா இருக்கு செழிப்பா. நாளைக்கு தாங்க எடுத்து பண்ண போறேன். அப்படியே பனித்துளியோட பார்க்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பாருங்க சூப்பரா ஆர்கானிக்கான ஃப்ரெஷ்ஷான அரைக்கீரை ரெடிங்க. அருமையா வந்திருக்கு பாருங்க. கீரை சூப்பரா வந்திருக்கு பாத்தீங்களா. இதை எடுத்து சமைக்கும் போது அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்க இல்ல கார்டனிங் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களாம் ஃபர்ஸ்ட் வந்து கீரை அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கும் சந்தோஷமா இருக்கும். நீங்க விதை போட்டு வந்து அதை நீங்க எடுத்து சாப்பிடும்போது சூப்பரா ஃபீல் பண்ணுவீங்க. ஸ்டார்ட் பண்றவங்க கீரை, வெண்டைக்காய், கொத்தவரங்காய் இந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து மண் கலவை பத்தி எனக்கு கமெண்ட்ஸ்ல வந்துட்டே இருக்கு. நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். நம்ம வந்து பாத்தீங்கன்னா செம்மண், கொக்கோபிட், மாட்டுச்சாண உரம், மண்புழு உரம், இதுதான் வந்து நாலுமே நம்ம வந்து சம அளவு எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அதுதான் நம்ம வந்து ரெகுலரா எல்லா பார்ட்ஸ்க்குமே அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் ரேட்டுங்க. இது பாத்தீங்கன்னா ஒண்ணு வாங்கிட்டு வந்தோம், கொடுத்துருந்தாங்க. இது பாத்தீங்கன்னா கொடி மாதிரி வந்து அப்படியே காய்ச்சி தொங்குது, பார்க்க நல்லா இருந்தது. அதனுடைய கொடி பாத்தீங்கன்னா வெற்றிலை இலை மாதிரி இருக்குங்க. அந்த இலை வந்து நல்லா இருந்தது. இது பாத்தீங்கன்னா ஆடி மாசம் தான் போடணும்னு சொல்லி கொடுத்தாங்க. சரி அது வரைக்கும் நம்ம வச்சிருக்கலாம் அப்படின்ட்டு வச்சுட்டு இருக்கோம். ஆடி மாசம் எப்போ வரும்னு பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இது ஒரு கொடி ஏறிச்சாலும் நிறைய காய் கிடைக்குது, அதனால ஒண்ணு போதும் அப்படின்ட்டு எடுத்துட்டு வந்தோம். ஆஹ் இது எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டு பார்க்கலாங்க. ஆஹ் பூமிக்கு அடியில விளையிற உருளைக்கிழங்கு பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வாயுவுக்கு, ஆஹ் முடக்குவாதம், இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு அந்த உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சாப்பிடலாமா அந்த அண்ணா எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. ஆஹ் சரிங்க, நம்மளும் இதை போட்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தோம் பாத்தீங்களா கோழி அவரை, அதுக்கப்புறம் நார்மலா ஒரு அவரை போட்டிருந்தோம் இல்லையா, அது ரெண்டுமே பாத்தீங்கன்னா போட்டிருக்கோம். இந்த இடத்துல வச்சுக்கோ. இந்த டைம் வந்து இங்க பாருங்க, இதுல எது கோழி அவரை, ஆஹ் எது வந்து நார்மலான அவரைன்னு தெரியல. ஆஹ் பூ வந்ததை நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். இங்கே வந்து பாருங்க, மொத்தம் மூணு இருக்கு. இது பாத்தீங்கன்னா மூக்குத்தி அவரை தான் இதுலயும் போட்டிருக்கோம். இதுல ஒண்ணு வந்திருக்கு பாருங்க. இந்த அவரைக்காய்லாம் பாத்தீங்கன்னா கொடி ஏறதுக்கு இனிமே தாங்க வந்து செட் பண்ணணும். ஒவ்வொரு வேலையா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாடி கிளீனிங்கே பெரிய ப்ராசஸா இருக்குங்க. இன்னைக்கு பேருக்குன்னா நாளைக்கு திரும்பவும் பாத்தீங்கன்னா டஸ்டா ஃபுல்லா வந்து இலை காஞ்சதெல்லாம் கொட்டிட்டு இருக்கு. ரொட்டீனா பண்ணிட்டே இருக்க முடியல. பார்ட் டூ வேற வீடியோ கேட்டிருந்தீங்க. ஆஹ் நெய் மிளகாய் பார்த்தோன்னே நெய் மிளகாய் விதை கொடுத்ததா ஞாபகம் வந்துருச்சுங்க. விதை வாங்கினவங்களாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஹாப்பியா எனக்கு ரிப்ளை கொடுத்துருந்தீங்க. கத்திரிக்காய்லாம் நீங்க கொடுப்பீங்க நாங்க எதிர்பார்க்கலக்கா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா எனக்கு ஒவ்வொருத்தரா ரிப்ளை போட்டிருந்தீங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷம். உங்களை விட எனக்கு அதிகமான சந்தோஷம். கொடுக்கும் கொடுக்கும் போது இருந்த சந்தோஷத்தை விட அதை பார்த்துட்டு நீங்க ஹாப்பி ஆயிட்டு ரிப்ளை பண்ணியிருந்தீங்களே, அதுலதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. விதை முடிஞ்சிருச்சு. ஆஹ் இதுக்கப்புறம் வந்து விதை ரெடி பண்ணாதாங்க. ரெடி பண்ணிட்டு நான் கண்டிப்பா அது வந்து உங்களுக்கு வீடியோல பகிர்றேன். இந்த பூ பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. அதோட நிறமே ஒரு தனி அழகுங்க. இன்னைக்கு நானும் வாடாமல்லியும் மேட்ச். பாத்தீங்கன்னா விதை போட்ட காராமணி முள்ளங்கிலாம் அழகா ஆயிடுச்சு. லாஸ்ட் வீடியோல குட்டி குட்டியா பார்த்திருப்பீங்க. இங்க பாருங்க முள்ளங்கிலாம் நல்லா பெருசாயிடுச்சு. ஆஹ் இன்னும் ஒன் வீக்ல கொஞ்சம் கொஞ்சமா மாறிடும் அப்படியே செடிங்க எல்லாமே. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அறுவடை பண்றதுக்கு நமக்கு கரெக்டா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thank you.